மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே.
கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதோ மீண்டுமாய் உங்கள் யாவரையும் நம்பிக்கையின் நேரத்திலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் யாவரும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு நல் வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். 88ஆம் சங்கீதம் அதனுடைய 9ஆம் வசனம். துக்கத்தினால் என் கண் தோய்ந்து போயிற்று. கர்த்தாவே, அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேரே என் கைகளை விரிக்கிறேன். பிரியமானவர்களே, துக்கமுகமாயிருக்கிறீர்களா? துக்கமான இருதய கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் துக்கத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளா இருக்கிறதா? இந்த புதிய வருஷத்தை துக்கத்தோடு கூட நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்களா? இந்த ஜனவரி மாதம் முடிந்து பிப்ரவரி மாதம் துக்கத்தோடு கூட நீங்கள் பிரவேசித்திருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஒரு நாள் வார்த்தை சொல்லுகிறேன். துக்கமுகமாயிருக்கிற நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தரை நோக்கி அபயமிடுங்கள். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுங்கள். சத்தமிட்டு அழுது தேவனிடத்திலே உங்களுடைய துக்கங்களை எல்லாம் அறிவியுங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவன், உங்கள் துக்க முகத்தை மாற பண்ணுகிற தேவன். துக்கத்தினால் கண்கள் தோய்ந்து போயிற்றா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற நேரம். பிரியமானவர்களே, குடும்ப பிரச்சனையோ, குடும்ப போராட்டங்கள், கணவனை விட்டு பிரிந்த நிலைமையிலே, பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியாத ஒரு நிலைமையிலே எதிர்காலங்களை குறித்து போராடி கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளில இந்த நல்வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்னோடு கூட இந்த சிறிய ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுகிற நேரம் வந்திருக்கிறது. அன்பின் பரலோக தகப்பனே, துக்க முகத்தோடும் துக்கத்தோடும் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உங்கள் துக்கங்களை எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவரே, இந்த துக்கங்கள் எல்லாம் நீங்கி, இவருடைய இருதய கவலைகள் எல்லாம் நீங்கி, துக்கமான முகங்கள் மாறி தேவனுடைய சந்தோஷம் இவர்களை ஆட்கொள்ளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று நான் அறிக்கை செய்கிறேன். சந்தோஷமாயிருங்கள். மீண்டுமாய் அடுத்த நம்பிக்கை நேரத்திலே உங்கள் யாவரையும் சந்திக்கிறேன். ஆமேன்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர்.